Thangamagal சீரியலில் அடுத்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் பொண்ணு தாரணி நல்லபடியாக கண் முழிச்சிட்டாங்க, நீங்கள் போய் அவங்கள பார்க்கலாம், நான் டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு நர்ஸ் போயிடுவாங்க. ஐயோ கண் முழிச்சிட்டாளா, அவ்வளோதான் போச்சு, அவளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லி இங்கேயே தாரணி நம்மளை ஜெயிலில் அடைச்சாலும் அடைச்சிருவா. இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிட போயிடுறாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம போயிட்டு தாரணியை போய் பார்த்து அவளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அவள் மட்டும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னானா மூச்சு அடைச்சு அவளை அப்படியே கொன்றுவோம். அவங்க அப்பனையும் அதை தானே நம்ம பண்ணோம், இது ஒன்றும் நமக்கு தான் புதுசு இல்லைல்ல, இதை அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. தாரணி உள்ளார போய் ரங்கநாயகி பார்ப்பாங்க. இன்னுமே தாரணி வந்து கண் முழிக்கல. இவ கண் முழிச்சு ஏதாவது உண்மையை சொல்வாளா அப்படின்றத ப பயப்படுறதுக்கு இவ கண் முழிக்கிறதுக்குள்ளேயே இவளை போட்டு தள்ளிட்டா என்ன, எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க, அந்த நர்ஸும் டாக்டர்கிட்ட சொல்றதுக்காக போயிருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம இந்த விஷயத்தை தைரியமா பண்ணுவோம்னு சொல்லி யோசிப்பாங்க. தன்னுடைய கையை எடுத்து தாரணியோட கழுத்தை நெரிக்கிறதுக்காக போவாங்க. ஜிலேபி நான் போனை மறந்து ஃபோனை மறந்து வச்சுட்டேன், போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வருவாரு. அந்த இடத்துல நர்ஸ் வந்து நீங்க அழைச்சிட்டு வந்து பேஷண்ட் வந்து கண் முழிச்சிட்டாங்க, போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஜிலேபி ரொம்ப நேரம் சந்தோஷமா ஃபோன் எடுத்துட்டு தாரணியை பார்த்துட்டு வந்துடலான்னு வருவாரு. ரங்கநாயகி பண்ற விஷயத்தை வந்து ஜிலேபி பார்த்துருவாரு. ஆனா பார்க்காத மாதிரி காட்டிப்பாரு. அக்கான்னு சொல்லி வேகமா கத்துவாரு. பயந்து போய் ரங்கநாயகி ஐயோ இவன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா காட்டிப்பாங்க. நீ என்ன இங்க வந்திருக்க, சாப்பிட போலியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல ஃபோன் எடுக்க வந்தேன், எனக்கு பசிக்கல, நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு ஜிலேபி அங்கேயே இருந்துடுவாரு. நீ போய் சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறமா போய் சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் இப்போ பசிக்கல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாரு. முத்துப்பாண்டி சந்தேகமா கேட்ட விஷயம் இப்போ உண்மையாயிடுச்சு. இந்த ரங்கநாயகி அக்கா தான் எல்லாத்துக்குமே காரணம்ன்றதை யோசிச்சுட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் கரெக்டாக முத்துப்பாண்டி வந்த உடனே நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, எனக்கு என்னமோ உன்னுடைய அக்கா தான் எல்லாத்துக்குமே காரணம்னு தோணுது, நான் கண் கூட அந்த விஷயத்தை கூட பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இதோட இந்த ஒரு தங்கமகள் ப்ரொமோ ப்ரொமோ வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.